Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Rajapalayam அருகே வீடுகளுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்திய கஞ்சா போதை இளைஞர்களை கைது செய்யக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிவேதா, அதாவது ராஜபாளையம் அருகே மது போதையில் இளைஞர்கள் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்துள்ளார்கள். இது குறித்து கேட்ட பொதுமக்களை தாக்கியதாக கூறி அந்த பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகாவுக்குட்பட்ட சேத்தூர் பகுதியில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்த பகுதியில் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் நேற்று இரவு அந்த பகுதியில் ஏற்பட்ட பிரச்சனையில் 5 வாலிபர்கள் மீது அருவா பயங்கரமான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு அவர்கள் ராஜபாளையம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் மது மற்றும் கஞ்சா விற்பனை புழக்கம் அதிகமாக இருப்பதாகவும் சமூக விரோதிகளால் அந்த பகுதியில் பல்வேறு தொந்தரவுகள் தொடர்ந்து ஏற்பட்டு வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் பலமுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இவர்களுடைய அராஜகத்தை தட்டி கேட்கும் பொதுமக்களை தாக்குவது, அவர்களுடைய வீடுகளுக்குள் புகுந்து அவர்களை தாக்குவது, வீடுகளை அடித்து நொறுக்குவது, அவர்களுடைய வாகனங்களை சேதப்படுத்துவது உள்ளிட்ட தொடர்ந்து சமூக விரோத செயல்களில் அந்த பகுதி இளைஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த தீபாவளி அன்று அந்த பகுதியில் உள்ள தொடக்கப்பள்ளியில் வைத்து அந்த பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் வெடி வெடித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அங்கு அமர்ந்திருந்த அந்த மது போதையில் அமர்ந்திருந்த இளைஞர்கள் அவர்களை வெடி வெடிக்க விடாமல் அவர்களை அடித்து விரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அன்று அந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். உடனடியாக வந்த காவல் நிலையத்தில் இருந்து வந்த காவலர்கள் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் மறுநாளே அவர்களை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து காவல் நிலையத்தில் வந்த சமூக விரோதிகள் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களை நேற்று நள்ளிரவு வீடு புகுந்து தாக்கியுள்ளனர். இதை கண்டித்து அந்த பகுதி சேர்ந்த பொதுமக்கள் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தரதரவனை இழுத்துச் சென்றும் அவர்களை குண்டுகட்டாக தூக்கிச் சென்றும் கைது செய்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து காவல்துறை அந்த பகுதியில் குவிக்கப்பட்டுள்ள அந்த பகுதியில் பெரும் பதட்டமான சூழ்நிலை நிலவுகிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.